அனைவருக்கும் வணக்கம். நாம் பார்க்க போகிறது நவராத்திரி வழிபாடை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நவராத்திரி வழிபாட்டோட முக்கியமான நோக்கம் அப்படிங்கிறதே நாம் எல்லாருமே ஒன்று தான், எல்லாத்துக்குமே இறை சக்தியோட வடிவம் தான் அப்படிங்கிறத பற்றி உணர்த்துறது தான். துர்க்கை அம்மன், லக்ஷ்மி, சரஸ்வதி இந்த மூன்று இறை சக்திகளும் ஒன்று சேர்ந்து மகிஷாசுர மர்த்தியாக அவதாரம் எடுத்து மகிஷன் அப்படிங்கிற ஒரு அரக்கனை அழிக்கிறது தான் இந்த நவராத்திரி. நவராத்திரியில் துர்க்கை அம்மனை நாம் வழிபடும் பொழுது நம்மளோட தீய எண்ணங்கள் வேரோடு அழிஞ்சி மன உறுதி கிடைக்கும். லக்ஷ்மியை வணங்கும் பொழுது பொன், பொருள், நல்ல ஒழுக்கம், உயர்ந்த பண்பாடு, கருணை, மனிதநேயம் அப்படிங்கிற நல்ல சிந்தனைகள் கிடைக்கும். மகாலட்சுமியை வணங்கும் பொழுது, சரஸ்வதி தேவியை வழிபடும் பொழுது ஞானம், உயர்ந்த கல்வி, கலைகள் எல்லாத்துலேயுமே நாம் சிறந்து விளங்குறதுக்கு சரஸ்வதி தேவியோட அருளும் நமக்கு கிடைக்கும். இந்த நவராத்திரியில் முதல் 3 நாட்கள் துர்க்கையான பார்வதியை நம்ம முதல் 3 நாட்கள் வழிபடணும். அடுத்து 3 நாட்கள் லக்ஷ்மி தேவியை நாம் வழிபடணும். அடுத்த 3 நாட்கள் சரஸ்வதி தேவியை. 10வது நாள் தான் இந்த 3 தேவிகளுமே அவதாரமாக மாறுற சாமுண்டீஸ்வரியை நாம் வணங்கணும். துர்க்கை அம்மனுக்கு முதல் 3 நாள் அவங்களோட வடிவம்னு பார்த்தா முதல் நாள் மகேஸ்வரியாகவும், இரண்டாவது நாள் ராஜராஜேஸ்வரியாகவும், மூன்றாவது நாள் வாராகியாகவும் அவதாரம் எடுப்பாங்க. அடுத்த 3 நாள் மகாலட்சுமியாக நான்காவது நாளும், மோகினியாக ஐந்தாவது நாளும், சண்டிகா தேவியாக ஆறாவது நாளும் அவதாரம் கொடுப்பாங்க இந்த லக்ஷ்மி தேவி. அடுத்து சரஸ்வதி தேவி ஏழாவது நாள் சாம்பவி துர்க்கையாகவும், எட்டாவது நாள் நரசிம்ம தாரணியாகவும், ஒன்பதாவது நாள் பரமேஸ்வரியாகவும் அவதாரம் கொடுப்பாங்க நம்ம சரஸ்வதி தேவி. 10வது நாள் இந்த 3 தேவிகளுமே சேர்ந்து தான் அம்பிகை தேவியா, அதாவது மகிஷாசுர மர்த்தினி தேவியா அவதாரம் கொடுக்கக்கூடிய நாள் தான் 10வது நாள். அன்னைக்கு தான் நாம் விஜயதசமியாக நாம் கொண்டாடுவோம். அன்றைய தெய்வத்தை நாம் விஜயாவுன்னு சொல்லி கூட சொல்லலாம். இந்த 3 சக்திகளுமே சேர்ந்து தீய சக்தியை அழித்து வெற்றி கொண்டு நன்மைகளை அள்ளித்தந்து அருள் பாலிக்கக்கூடிய சுப நாள் தான் இந்த 10வது நாள். அன்னைக்கு நாம் எல்லா காரியம் என்ன செஞ்சாலும் வெற்றி மேலே நமக்கு வெற்றி கிடைக்கும். நவராத்திரி நாட்களில் நாம் அம்பாளுக்கு சுண்டல் நெய்வேத்தியம் பண்ணலாம். சுண்டலும் பாயாசம் தான் அம்பாளுக்கு மிகவும் உகந்த ஒரு நெய்வேத்தியம். என்ன காரணம் அப்படின்னாலே, நமக்கு பூமியில் நிறைய தானியங்கள் இருந்தாலும் அதில் முக்கியமானது அப்படிங்கிறது சுண்டல் தான். நவராத்திரி காலத்தில் நமக்கு புரட்டாசி ஐப்பசியில் மழை வந்து நமக்கு அடைமழை இருக்கிறதால தோல் நோய்கள் அதிகமாக இருக்கும். அதை போக்கக்கூடிய சக்தி தான் இந்த சுண்டலுக்கு இருக்குது. அதற்காகவே நம்ம தேவியை வழிபடுறதுக்கு சுண்டலும் பாயாசம் தான் நாம் நெய்வேத்தியமாக கடவுளுக்கு படைக்கணும். இந்த நெய்வேத்தியத்தை தேவி வந்து மகிழ்ச்சியாக ஏற்றுக்கிட்டு, சிவன் விஷ்ணு வந்து அமிர்தம் கொடுத்து தேவர்களை காத்தது போல பூமியை உயிர் வாழ்கிறதுக்கு மழைங்கிற அமிர்தத்தை தருகிறது தான் நம்ம இந்த தேவி. சக்தியின் மறு உருவம் அப்படின்னாலே இந்த தேவியர்கள் தான். இந்த தேவியர்களை நவராத்திரி நாட்களில் நாம் வழிபடுவோம். மனசார வழிபடுங்க. நவராத்திரி தேவிகள் நமக்கு தரக்கூடிய நன்மைகள் ஏராளமாக கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இந்த தகவல் பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அனைவருக்குமே நவராத்திரி தின நல்வாழ்த்துக்கள். துர்க்கை அம்மன், சரஸ்வதி தேவி, லக்ஷ்மி தேவி இவங்க அனைவருமே ஒன்றா சேர்ந்த சாமுண்டீஸ்வரி அம்பிகா தேவியோட அருள் உங்களுக்கும் உங்கள் வீட்டில் இருக்க அனைவருக்குமே கிடைக்கட்டும். ஓம் மகிஷாசுரமர்த்தினி போற்றி. ஓம் மகிஷாசுரமர்த்தினி போற்றி. நன்றி.